இடம் பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், கோரிமேடு இருக்குதுல்ல, கோரிமேடு செக் போஸ்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு வரும். பட்டானூர்னு சொல்லுவாங்க. இது கார்னரு, தெற்கு மேற்கு கார்னரு. நாற்பதுக்கு அறுபது, இருபதுக்கு அறுபது, இருபதுக்கு அறுபது, நாற்பதுக்கு அறுபது, ஒரு கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு அடி இருக்கும் இந்த ரோடு. அந்த வேலியிலேருந்து இந்த வேலி வரைக்கும் வரும். வீடெல்லாம் இருக்கும் இங்கே. உள்ளேயும் வீடு இருக்குது. அப்புறம் அந்த நாய் வளர்க்குற, பெட் வளர்க்குற ஒரு ஷாப்பு கூட உள்ளே இருக்குது. இது வந்து ரோடு, இந்த ஷெட்டுலேருந்து இது வந்து ரோடு, இந்த வேலி வரைக்கும் இருபது அடி ரோடு. இது கார்னர் மனை. சதுரடி விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. நீங்களே பேசிக்கலாம் உக்காந்து நேரடியாக ஓனர்கிட்ட. ரோடு மெயின் ரோடு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நூறு மீட்ரு தான் பைபாஸ். பைபாஸு ஜிப்மர் ஹாஸ்பிட்டலும் அப்படியே காட்டுறேன் வீடியோவில் பாருங்கள். இங்கே புது வீடெல்லாம் கட்டிகிட்ருக்காங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே வீடு இருக்கும். இந்த தெருவில் ஒரு தெரு இல்லாமல் எல்லா தெருவுலேயும் வீடு இருக்கும். எல்லாமே புது வீடு தான் கட்டிகிட்ருக்காங்க. லைன் வசதி எல்லாமே இருக்குது, வாட்ரு லைனு எல்லாம். வானூர் ரெஜிஸ்ட்டு பைபாஸ் சொன்னல, அந்த டாடா ஏஸ் அப்படியே பேக் சைடு ஒரு நிமிஷம். அதான் பைபாஸ். நேராக ஒரு வண்டி நிற்கிது பாருங்க, அதான் பைபாஸ். வண்டி நிற்கிறதுனால ரோடு தெரில. ஜீப் ஒன்று கிராஸ் ஆச்சு. இந்த Pondy to Tindivanam bypass. Right இந்த ரோடு போனாக்கா கோரிமேடு, இந்த ரோடு போனாக்கா திண்டிவனம். இங்கேருந்து டோல்கேட்டு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும், Morattandi tollgate. Pondy to Tindivanam bypass, Pondy to Tindivanam. இந்த ரோடு வந்து சங்கமித்ரா ரோடு. இந்த நேர் ரோடு வந்து சங்கமித்ரா போகிறது. அப்படியே ரைட்டு திரும்பினா கோரிமேடு. அந்த ஒரு வாட்டர் டேங்க் தெரியுதுல, அதான் ஜிப்மர். பாண்டிச்சேரி ஆயி மண்டபம். கரெக்டாக இங்கேருந்து ஒரு கிலோமீட்ரு, ஒன்றே கால் கிலோமீட்ரு தான் வருது. அதாவது JIPMER hospital compound. Muruga theatre ஒரு கிலோமீட்ரு இங்கேருந்து. நூ நாற்பதுக்கு அறுபது கார்னர் மனை. தெற்கு மேற்கு கார்னரு. சதுரடி விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்ரு தான் இடம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்குது. கார்னர் தான்.